ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வகையான பொரியல் தான் பண்ண போகிறோம். ரெண்டு வகையான பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக அவரைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி லைட்டாக வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்சு அவரைக்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான அவரைக்காய் பொரியல் ரெடி. இந்த பொரியலை சாம்பார், ரசம், காரக்குழம்போட சைடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக முட்டைகோஸ் குடமிளகாய் பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 4 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டையும் இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சு முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு குடமிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ குடமிளகா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷமாக முட்டைகோஸ் குடமிளகாய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண மல்லி இலை எல்லாம் சேர்த்து கலந்துடலாம். ரொம்ப டேஸ்டான முட்டைக்கோஸ் குடமிளகாய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.